இந்த கார் வாங்கி டிக்கியை ஓப்பன் பண்ணால் டிக்கிக்குள்ளே ஒரு பொண்ணு இருக்குங்க. ஒரு பாப்பா, குட்டி பாப்பா, அழகான பாப்பா. இந்த கார் வாங்கினா ஃப்ரீ போல் இருக்குங்க. எங்கே 3 கேஜின்னு போட்டிருக்கு.
இந்தா.
இந்த இதில் வந்து 3 கேஜி வரைக்கும் தொங்க விடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த கிளிப் இருக்குல்ல, இது பேக்கு டிக்கின்றதுனால உன் மண்டைக்கு பின்னாடி ஒரு 3 கேஜி இருக்குது.
ஓ, ஏங்க?
அந்தா மொத்தம் 3 3 6 கிலோ.
ஓ,
நீ மொத்தம் 6 கிலோவா 7 கிலோவா?
ஆ
நீ 6 கிலோவா 7 கிலோவா?
தெரியல.
அன்னைக்கு எடை போட்டோம்ல, எத்தனை கிலோ இருந்த?
எத்தனை கிலோனா 3 கிலோ.
3 கிலோவா இருந்த? சரி வா, நினச்சி வா.
ஸ்கூல்ல போனப்ப 1 கிலோன்னு காட்டுச்சு.
ஸ்கூலுக்கு போனப்போ 1 கிலோன்னு காட்டுச்சா? என்னால் ஒரு கோழி வெயிட்டு கூட இருக்க மாட்டேன் போல இருக்கு.
இப்படிக்குள்ள உட்காந்துக்கலாம் போல இருக்கு. அப்பா, இதுல ஏதாவது அனிமல்ஸை போட்டுக்கலாமா?
ஷோரூம்ல அந்த கவரை இழுத்து விட்டு நம்மளுக்கு வெளியே
சிங்கத்தை
என்னங்கடா காருக்குள்ளே யாரோ உட்காந்துருக்காங்க.
கொடுக்குற மாதிரி தானே? ஆ,
போச்சு, காருக்குள்ள பூச்சி வண்டி வந்துருச்சு.
தள்ளு தள்ளுறா தங்கப்பில, சாத்தலாம்.
நல்லா இருக்கு.
காரோட ஓனரை பார்க்கலாமாங்க? இவங்க தாங்க காரோட ஓனர்.
அப்பா, இதுல யூடியூப்ல வருமா?
யூடியூஃபா? யூடியூப்லாம் அதில் வராது.
பின்னாடி இருக்க டிக்கியில என்னால உட்கார முடியுதுமா?
அதான் ஓனரோட பொண்ணு. இந்த கார் ஓனரோட பொண்ணு அவங்க தான். கார் உங்களுக்கு பிடிச்சிருக்காங்க?
ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ம்.
ஆனா நான் உட்காரும்போது இந்த சீட்டு
இந்த கார் வாங்குறத பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.
ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன்.
பெருமையாக ஃபீல் பண்ணுறீங்களா? ம். நீங்களே வாங்குனீங்களா? உங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாராங்க?
ரெண்டு பேரும் சேர்ந்து தாங்க வாங்கணும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குனீங்களா?
ஏன்? என்னடா?
உள்ளே போய் உட்காரு. ஏன்?
எனக்கு இப்போ ஏதாவது வேணும். வாங்க கொங்குக்கு போடலாம். ஏ நானா இங்க ஒரு தலையில ரெண்டு தலை.
ம். இந்த கலர் நல்லா இருக்கா?
ம், தூரத்துலேருந்து பார்த்தப்ப கருப்பு கலருன்னு நினைச்சேன்.
இங்கே வந்து பார்த்தா ப்ளூ கலராக தெரியுதா? இன்னும் கீழே, இன்னும் கிட்டத்தில் இப்படி கிராஸாக வந்து பாரு, கத்திரிப்பு கலராக இருக்கும்.
தூசியாக இருக்குல்ல, வெயிலுக்கு எல்லாம் எரிஞ்சிரும் போல இருக்குது. கொஞ்சம் சுற்றி தான் காமிப்பா.
கார் கவர் கொடுத்துருக்காங்க பாரு.
கார் கவர எங்க?
இந்தா உள்ளே இருக்கார்.
இப்போ உள்ளக்கு ஏதோ ஸ்லைம் மாதிரி இருக்கு.
நம்ம போகிறலக்கம் கீழே விரித்து போட்டு சாப்பிட உட்காருவோம்ல, அந்த இது
அது என்ன டப்பா? அங்க இருக்குல்ல.
இல்லை, போகிறளவுக்கு உங்களுக்கு காரை கவர் பண்ணி வைக்க கூட கவர் கொடுக்கல. நீங்கள் விரிச்சு போட்டு உக்காடுறதுக்கு தான் கொடுக்குறாங்க.
கீழே விரித்து போட்டு, ஆமாம் கீழே விரித்து போட்டு உக்காந்திக்கிறதுக்கு தூங்கிக்கிறதுக்கு அது பிளிங்க் ஆகிட்டு தான் இருக்கும்.
பங்கு அதில் ஏதோ பிளிங்க் ஆகுது பங்கு.
அது லாக் ஆகாமல் இருக்கிறதுக்காக.
ஓஹோ, எப்படி வண்டி நல்லா இருக்கா பங்கு? உனக்கு பிடிச்சிருக்கா?
பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. சுமாராக இருக்குது. என்ன அற்புதமாக இருக்குது, ஒன்றை மாதிரியே.
இந்த பாரு, அப்படி தேய்க்கக்கூடாது.
அம்மா மாதிரி.
இது என்ன இல்லை பியூர் பிளாக்காக இருக்குது.
இந்த ஆமாம், அப்படி தான் கொடுப்பாங்க. இதுக்கு மிரர் வந்து அந்த மாதிரி தான் வரும். இந்த இதோட சேர்ந்த மாதிரி.
அப்ப வாங்க எங்க
இதை கேட்டால் இதையும் கூட ப்ளூ கலரில் கொடுங்க, இதையும் ப்ளூ கலரில் கொடுங்கன்னு சொல்லுங்க.
இதுதான் வந்து இது உள்ளே மடங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னா.
ஆமாம், அதான் ஃபோல்டபுள் மிரர்.
அது ஏன் அப்படி காரை விட பப்பரக்கான்னு வெளியில் 2 அடி நீட்டிக்கிட்டு இருக்கே?
ம்,
ரொம்ப சேஃப்டியாக தான் ஓட்டணும் போல இருக்கேன்.
ஏன் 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 ஏன்?
அந்த மிரர் தான்
அது விட போக போக நம்ம பின்னாடி மாற்றிக்கலாம். ஃபோல்டபுள் ஆகுற மாதிரி மிரரை மட்டும் மாற்றிக்குவோம். அது வச்சுக்கலாம் தானே?
10 லட்ச ரூபா கழிச்சு போட்டு வாங்குறவனுக்கே அப்படி தான் இருக்குது மிரரு. ஆனால் இதை விட இது கொஞ்சம் இப்படி இப்படி ஓப்பனாகவே இருக்கோ, இது கொஞ்சம் மடங்கின மாதிரி இருக்கோ.
அப்போ அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்ல உள்ளர.
உள்ளே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இது போல்டாக இருக்குவார் எப்படி?
ஆஹா, அதான்.
இது வந்து இதுலேருந்து போல்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், இந்த இடத்துல ஒரு கட்டு இருக்குங்க.
ஆமாம், அது நம்ம வேணா மாற்றிக்கலாம்.
இந்த இடத்துலேருந்து அப்படியே போல்ட் ஆகிக்கலாம் போல இருக்குங்க.
ஃப்யூச்சரில் மாற்றிக்கலாம் அதை.
இந்த பாருங்க, இது போல்ட் ஆகி பார்த்தீங்களா? இது மாதிரி
இப்போ உள்ளர வச்சு சாவியை, அருணி ஸ்கூட்டி சாவியை எடுத்துகிட்டு வாடா.
இல்ல.
சரி, வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்காங்க, உங்களுக்கு வாங்கின வண்டி.
பிடிச்சிருக்குங்க. இது என்ன இவ்வளோ காசு போட்டு வாங்குறோம், வேற யார் பேரோ போட்டு வச்சுருக்காங்க. தீர்த்தகரிசியா என்ன இல்லை,
ட்ரூ சாய் அவங்க கம்பெனி பேர் அது. இந்த டாடா ஷோரூமோட ட்ரூ சாய்ங்கிறது இந்த பிரான்ச்சோட பேர் டாட்டாவிலேயே.
தி ட்ரூ சாயா?
ஏய், எப்படி எனக்கு
ரிவர்ஸ் கேமரா சென்சார்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தியா? ஆன் பண்ணி
கேமரா இருக்குது.
இது நம்ம காரோட உயரமா தானே இருக்கு. நம்ம கார்
ரிவர்ஸ் கேமரா மட்டும்தான் இருக்கா? ஃப்ரண்டில் கேமரா இல்லையா?
ரெண்டுக்கு ரிவர்ஸ் தான் வரும்.
அம்மா, நம்ம கார் இருக்குல்ல, என் கழுத்து சைஸ்.
ஃப்ரண்ட்லலாம் கேமரா தேவை இல்லையோ?
இதுக்கு தான் நான் எல்லாமே நம்ம போடணுமோ? நான் அதான் என்னன்னு பார்த்தேன்.
எதுக்கு என்ன அது போடணும்?
இந்த
அதுதான் அந்த போட்டு தருவாங்க.
இது போட மாட்டாங்க.
சன் வைசர்னு சொன்னாங்க. அப்புறம் ஆ ஆ
அது எல்லாமே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கிறது அமௌண்ட் பே பண்ணி பே பண்ணி.
அது வேணாம் அப்பா, அதெல்லாம் வேணாம்ப்பா. அப்பா, அதெல்லாம் வேணாம். நம்ம காருக்கு என்ன கூட பிளாக் கலர்ல இருக்குமே, அதானே?
சரி, வண்டி ஒன்று பிடிச்சிருக்கா?
ஆ
அதெல்லாம் வேணாம்.
நல்லா இருக்கா கலர்?
அது போட்டால் தான் வந்து சீக்கிரம் இந்த தண்ணி மழை பெய்யும் போது அது சீக்கிரமாக இதுக்குள்ளே போகாது.
மழை பெய்கிற தண்ணி இதுவாகாது. ம், அது ஒன்றும் ஆகாதுல.
இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது இதோட ஒட்டி இருக்குது பார்த்தியா?
இந்த நிலை இதுலேருந்து இது முடிய மட்டும்தான் இருக்கும்.
நல்லாவே இருக்கும்.
வெயில் அதிகமாக படும்போது இந்த இது வந்து லைட்டாக அப்படி பிளந்துக்கும். அதோட மழை தண்ணி வந்துச்சுன்னா டோருக்குள்ளே போயிட்டு துரு பிடிக்கும். அதுதான் கார் எடுக்கிறவங்க யாருமே வந்து அந்த இது இல்லாமல் எடுக்கவே மாட்டாங்க. பீடிங் இல்லாமல் எடுக்கவே மாட்டாங்க.
அப்புறம் ஏன் நம்ம போடாமல் விட்டாச்சு? இப்போ போட சொல்லியிருந்துருக்கலாம் நம்ம அதை மட்டும்.
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
ஏய், மூஞ்சி கவர் ஆயிடுச்சு.
அது போடணும், சீட் கவர் போட்டே ஆகணும். மற்ற எது போடுறோமோ இல்லையோ.
பொங்கலுக்கு வந்து கலக்க போறோம்.
உங்களுக்கு நம்மள வைக்கிறதெல்லாம் கலர் பாரு, இங்கே ஒரு கலராக இருக்குது, இங்கே ஒரு கலராக இருக்குது. வெயில் அப்படி பார்க்க அப்படியே அந்த ஜிகினா மின்ற மாதிரி அங்கே பாரு.
ஜிகினா தான் இருக்குது, ஜிகினா தான்.
நல்லா இருக்கு சைனியாக.
இவங்களே இப்படி மொட்டை வெயிலில் இப்படி வைபரை போட்டு வச்சாங்கன்னா வாங்கிட்டு போனதுமே வைபர் மாற்றுற மாதிரி தான் இருக்கும் போல இருக்குது.
எடுத்து விட முடியாதா? தூக்கி விட முடியாது.
எல்லா வண்டியும் அப்படி தான் இருக்குது.
வெயிலில் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இது இந்த வியாழக்கிழமை ஏப்பா வியாழக்கிழமை எடுக்கிற வரைக்கும் இங்கே தான் நிற்குமா
என்னல பண்ணிக்கிட்டு இருக்க போயிட்டு?
போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காளையா?
வெயிலையே?
உள்ளே அங்கே நிப்பாட்டிடுவாங்க.
எங்க
அங்கே இங்கே நிற்க அங்கேயே நிற்கும்.
இதுதான் ஏஸ்தட்டிக்.
வா,
இப்போ லாக் பண்ணாமல் போகணும் தானே?
சாவி எடுத்துக்கிட்டே இல்லை, அவ்வளோதான் வர சொல்லிட்டாரு.
சாவி எடுத்துட்டேன். எதுவும் லாக் பண்ண தேவையில்ல.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
நானி பசிக்குது நானி, வாங்க நானி
நான் நிற்கிறேன் இப்படி.
கொண்டா கொண்டா.
எல்லா வண்டியிலையும் ஃபோட்டோ எடுத்தேன், என் வண்டியில் எங்கள் ஃபோட்டோவே எடுக்கல.
பொங்குக்கு போலாம் நானி. ஐயோ
சுபா அங்கிட்டு போய் நின்று அந்த சைடு. கருணி அந்த பக்கம் எந்திரிச்சு நின்று.
அந்த பிள்ளை அந்த கார் டோரில் தெரிகிற உருவத்தை எடுத்துக்கிட்டு இருக்க உள்ள.
கருணி ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த பக்கம் நின்னுல. ஏய் அந்த பக்கம் நின்று. ம் என்னைய மாதிரி நின்னுல சார். அப்படி ரெண்டு பேரும் போக
எனக்கு அந்த போஸ்லாம் கொடுக்க தெரியாது.
அதெல்லாம் அப்படி சும்மா கை வச்சு.
ம் போதும் வாங்க.
என்னல பண்ற
தண்ணியே வந்துச்சு கண்ணுல இருந்து.
கொண்டா லாக் பண்ணி பார்ப்போம். வெளியில் வந்துட்டோம் இல்லையா?
சுபா? இப்போ பின்னாடி இது வந்துட்டிங்களா? ஆ ஆயிடுச்சு.
வாங்க, பசிக்குது போலாம். நான் பசிக்குது.
பசிக்குதா? ஏய், காலையில் இந்த பிள்ளைங்க சாப்பிடலையா?
ஆஹா,
ஆமாம் நாங்கள்
ஆ, பிரியாணி பிரியாணி எப்படி போய் சாப்பிடுவாங்க?
பிரியாணி வாங்கி தரேன்னு சொன்னீங்க.
ஆ அதான்
எல்லாம் ஊரில் ஊரா மாலை போட்டிருக்காங்க. ஆ, அது கார் எடுக்கிற அன்னைக்கு தான். ஏண்டா உனக்கு இப்போ பிரியாணி வேணுமா?
பிரியாணி வேணாம்.
வேணாமா? அப்படியே மாலையாக அவங்க கழட்டிட்டாங்கனாலும் நீ பிரியாணி சாப்பிட போகிறதில்ல. Okay, bye.
Bye friends.
இங்கே இருக்கிற கலர்ஸ்லேயே நம்ம வண்டி.